one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு ராசிக்கும் அல்லது லக்னத்துக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய நிறங்கள் என்னென்ன, அதே போல் என்னென்னலாம் வந்து நீங்கள் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு எந்தெந்த மாதிரி கை கொடுக்குங்கிறத ஜோதிட ரீதியாக நம்ம பார்த்துட்டு வருவோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம பார்க்குறது வந்து சிம்ம ராசியை மெயினாக பார்க்க போகிறோம். சிம்மம் அப்படின்னாலே வந்து சிம்மாசனம். சிம்மாசனம் அப்படின்னா அரசன் உட்காரக்கூடிய, அரசன் அமரக்கூடிய இடம். சிம்ம ராசியில் யார் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்னதான் இருந்தால் கூட அவங்களுக்கு இயற்கையாகவே எதுவுமே இல்லாட்டி கூட இயற்கையாகவே வந்து ஒரு அதிகார தோரணையும் அந்த ஒரு கம்பீரமும் வந்து இயல்பாகவே இருக்கும். என்ன மோசமான பொருளாதார சூழ்நிலை இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க கம்பீரத்தை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க இல்லையா? ஒரு அரசனுக்குரிய கம்பீரம் வந்து அவங்க எப்போதும் இருக்கணும். அதே போல் சாப்பாட்டில் கூட பார்த்திங்கன்னா அரைகுறையாக கண்ணாமுன்னாலாம் சாப்பிட மாட்டாங்க. அதாவது ஒரு நல்ல சாப்பாடு, ருசியான சாப்பாடு, சுட சுட சாப்பாடு தான் சாப்பிடணும். அவங்க மட்டுமே இல்லை, அவங்க கூட யார் இருந்தாலும் அவங்க என்ன ஒரு வசதி வாய்ப்புகள் அனுபவிக்கிறாங்களோ அவங்களும் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அது இயற்கையாகவே அதுக்குரிய இந்த ராசிக்குரிய கேரக்டரில் அது ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ இவங்களை வந்து மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்கள் எக்காரணம் கொண்டும் எந்த பொருளையும் யாருக்கிட்டேருந்து முதல்ல தானம் வாங்கக்கூடாதுங்கிறது தான் நம்ம பழங்கால ஜோதிட நூல்கள்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு அரசன் வந்து எப்போதுமே சாதாரண மக்கள்கிட்ட போய் கை நீட்டி வாங்கக்கூடாது இல்லையா? அரசன் தானே எப்போதுமே எல்லாருக்குமே கொடுக்கணும். கிட்டத்தட்ட சிம்ம ராசி கிட்டத்தட்ட அப்படி தான். அவங்க வந்து குடிசையில் பிறந்தாலும் சரி, கோபுரத்தில் பிறந்தாலும் சரி, அவங்க வந்து இன்னொருத்தங்கள்கிட்ட எக்காரணம் கொண்டும் கை நீட்டி வாங்கக்கூடாது. நம்ம ஓரையை பற்றி பார்க்கும்போதே அழகாக பார்த்துருக்கோம். அதாவது சூரிய ஓரையில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசர்கள் இப்போ கிடையாது. அதனால் அரசியலில் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க, அதிகாரிகள், இவங்களுக்கு எதிரான வேலைகள் ஏதாவது செய்யணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, ஒரு பெட்டிஷன் போடணும், ஒருத்தர் வந்து ரொம்ப கோளாறு பண்ணுறாருன்னா அதை வந்து சூரிய ஓரையில் செய்யாதீங்கிறாங்க. அவங்க பாராட்டுறதாவது அவங்கள அரசாங்கத்தால் ஒரு காரியத்தை நம்ம நடக்கணும்னு அதை பயன்படுத்திக்கலாமே தவிர சூரிய ஓரையில் அவர்களுக்கு எதிரான எந்த திட்டத்தையும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல. சிம்ம ராசிக்காரர்கள் வந்து அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க வந்து தனியாக இருந்தாலும் சரி, கும்பலோடு இருந்தாலும் சரி, அவங்க ஒரு தனி மனித கவர்மெண்ட்டு, தனி மனித அரசாங்கம், தனி மனித தலைவனுங்கிறத மைண்டில் வச்சுட்டு எப்போதுமே அந்த இமேஜ் கான்சியஸ் குறையாமல் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய அந்த செல்வாக்கு குறையாமல் ஓரளவு கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஊற்றல் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லாமல் அவங்க வந்து அவங்களுக்குரிய கம்பீரத்தோட சாதாரண நிலையில் இருந்தால் கூட அந்த கம்பீரத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து யாருக்கிட்டையும் தானமாக வாங்கக்கூடாது, அன்பளிப்பாக வாங்கக்கூடாது. ஒரு வேளை எப்படி வாங்க வேண்டிய சூழல்கள் வந்தாலும் நம்ம ஏற்கனவே நம்ம ராசி பலன்லாம் பார்க்கும்போது நிறைய சொல்லியிருக்கோம். அதாவது வந்து ஒரு பரிசு ஒன்று இவங்க வாங்கி யாருக்காவது கொடுத்தாங்கன்னா அதுதான் நம்பர் 1 பரிசாக இருக்கணும்.
அந்த மாதிரி நினைப்பாங்க. மற்றவங்க வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உள்ள வேண்டாது, பிடிக்காது, உடஞ்சி கிடக்கிறது, தேஞ்சு போனதெல்லாம் எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த சிம்ம ராசிக்காரர்கள் கூடுமான வரையில் என்ன நிலையில் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த தாட்டு வரவே வராது. ஒன்று கொண்டு போய் கொடுத்தோம்னா இதுதான் விலை உயர்ந்த பொருளாக இருக்கணும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சிம்மத்துக்கு 10ஆம் இடமே சுக்கிரனுங்கிறதுனால அங்கே கலை நேர்த்தி தெரியும் அப்படிங்கிறதுனால. ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இதை பார்த்துக்கணும். அடுத்தது வந்து சிம்ம ராசிக்குரிய கிரகம் வந்து சூரியன் அப்படின்னு வர்றதுனால சூரியன் வந்து பொதுவாகவே கண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகத்தில் முக்கியமான கிரகம். ஏற்கனவே நம்ம சூரியன் சனி அந்த செயற்கை பார்வை வரும்போதெல்லாம் இதை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கோம். அப்போ மேக்சிமம் பார்த்திங்கன்னா கண் பார்வையில் அப்பப்போ சிறு சிறு பாதிப்புகள்லாம் அவங்களுக்கு வர தோணும், கண்ணாடி சீக்கிரம் போட தோணும், இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருந்தால் கூட இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த கண் பார்வை பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து தங்களோட வாழ்க்கையில் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு வகையில் வந்து அவங்களோட வளர்ச்சிக்கு கை கொடுக்குறதா இருக்கும். இப்போ நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இலவச அறுவை சிகிச்சையெல்லாம் நடத்தும்போது பார்த்திங்கன்னா சில பேர் நடத்துவாங்க. அந்த கண் சிகிச்சை முகாம்லாம் நடக்கும்போது சில பேர் இந்த கண்ணாடிகள்லாம் ஸ்பான்சர் வாங்கி கொடுப்பாங்க. சில பேர் இந்த மாதிரி விஷயங்கள், கண் தெரியாதவங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ உதவிகள், கண்ணாடிகள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்யும்போது இது வந்து மிகப்பெரிய யோகத்தை திருப்பி கொடுக்கக்கூடியதாக சிம்ம ராசிக்கு அமையுது. சரி, இப்போ நிறங்களை பற்றி பேசுவோம். சிம்மம் அப்படின்னாலே வந்து சூரியன் இல்லையா? சூரியனுக்கு உரிய நிறம் வந்து Orange. அப்போ Orange நிற கலர்கள் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நிறம். இப்போ நம்பர் 1 நிறம் வந்து அவங்களுக்கு அதுதான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த Orange நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மட்டும் இல்லை, அரசர்களோட கொடிகள்லாம் கூட பார்த்திங்கன்னா கூட மேக்சிமம் Orange கலரில் தான் கொடி இருக்கும். இப்போ அதனால் வந்து நீங்கள் ஆரஞ்சுங்கிறது ஒரு கம்பீரத்தோட அடையாளமும் கூட. ஸோ அது வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு பார்த்துக்கோ. அடுத்தது இன்னும் என்னென்ன நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதன் அப்படின்னு பார்க்கும்போது புதன் வந்து சிம்ம லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம், 11ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம். அப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தனத்தை குறிக்கக்கூடிய கிரகம். 2ஆம் இடம்ங்கிறது நேரடித்தனம், 11ஆம் இடங்கிறது லாபம். சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு புதன் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க வந்து பச்சை நிறத்தை கூடுமான வரைக்கும் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தன வருவாய் வந்து நல்லாயிருக்கும். புதன் கெட்டு போயிருந்ததுன்னா கொஞ்சம் யோசித்து, அதாவது மறைவிடங்கள் அந்த மாதிரி இடங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் யோசித்து பயன்படுத்தலாம். அடுத்தது அதே போல் வாங்க, குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 5ஆம் அதிபதியாகவும் வரும், 8ஆம் அதிபதியாகவும் வர்றதுனால மஞ்சள் அப்படிங்கிற நிறம் வந்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50% வந்து அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும், 50% வந்து பலன் அளிக்காத ஒரு நிறமாக இருக்கும். அடுத்தது சுக்கிரன் அப்படின்னு வரும்போது 3ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம்ங்கிறதுனால pink கலரும் உங்களுக்கு ஓரளவு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 கலர் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு உகந்த நிறமாகவே இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஆகாத நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சிம்மத்துக்கு எது பாதகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல செவ்வாய் தானே வருது. ஒரு பக்கம் 4ஆம் இடம், இன்னொரு பக்கம் 9ஆம் இடம் வந்தால் கூட ஓரளவு பாதகஸ்தானமாக பார்க்குறதுனால கூடுமான வரைக்கும் சிவப்பு நிறத்தை வந்து சிம்ம ராசிக்காரர்கள் தவிர்ப்பது வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். அதே போல் அடுத்தது சனியும் ஒரு பகை கிரகம்ங்கிறதுனால நீல கலர் அந்த மாதிரி கலர்களை வந்து கருப்பு இந்த மாதிரி சில நிறங்கள்லாம் வந்து அவங்க தவிர்க்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல மாதிரியாக இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து அவங்களுக்குரிய கம்பீரத்தை ரொம்ப கடைபிடிக்கணும். அதாவது வந்து ரொம்ப அந்த வரட்டு இந்த ஜம்பம் கௌரவம் அப்படிலாம் இல்லை. கூடுமான வரைக்கும் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்கு இந்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறது மட்டும்தான் வந்து சிம்ம ராசிக்கு கடைசி வரைக்கும் அவங்க செல்வாக்கை காப்பாற்றும் அப்படிங்கிறாங்க. எப்படின்னா, ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னா அதை வந்து எப்படியும் காப்பாற்றணும். அரசர்கள் கவர்மெண்ட்லாம் அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அதை மீறக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு இது இருக்குது இல்லையா? இது வந்து எழுதப்பட்ட விதியாக இல்லை நடைமுறையாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய அந்த சம்பிரதாயமாக அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு அரசன் அப்படின்னா அவன் வந்து இப்படி தான் இருப்பான், அதே மாதிரி ஒரு ஆட்சியாளர்னால் இப்படி தான் இருப்பாங்க, ஒரு லீடர்னால் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு எடுத்துகிட்டு வரும்போது அப்போ கண்டிப்பாக வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றுறவங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. என்னைக்கு வந்து சிம்ம ராசிக்காரர்கள் சொன்ன சொல்லை தவறுகிறார்களோ அன்னைக்கு வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க. அப்போ அதுக்கு தவறாதவங்களாம் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு கேட்கும். அப்படி கிடையாது. என்னென்னா அந்த உரிய கம்பீரத்தை அவங்க மெயின்டைன் பண்ணும்போது என்னதான் துன்பங்கள் வந்தாலும் அதுலேருந்து மீண்டு திரும்பவும் மேலே வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அவங்கள எப்போதுமே தன்னை வந்து ஒரு தலைவனாகவும் அரசனாகவும் மனசுக்குள்ளே பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த இமேஜ் கான்சியஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ கூடுமான வரைக்கும் நம்மளால் ஒரு வார்த்தை சொன்னோம்னா இதை நம்மளால் நிறைவேற்ற முடியுமான்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை கொடுக்கணும். கொடுத்த வாக்கை தவறுறவங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னே தவிர ஏன் வாக்கு கொடுக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டுமே வாக்கு கொடுத்து அந்த சொன்ன வாக்கை மட்டுமே காப்பாற்றினாங்கன்னா இதுதான் வந்து சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய அவங்களோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பரிகாரமே இதுதான். இந்த கோயில் நிறம் அதெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்கட்டும். அதனால் அந்த கொடுத்த வாக்கை வந்து தவறுனாங்கன்னா, வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் வரும். அதனால் எந்த அளவுக்கு வாக்குறுதியை நம்மளால் காப்பாற்ற முடியுமோ அந்த வாக்குறுதியை மட்டுமே கொடுக்கணும். கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக காப்பாற்றணும். இதை செய்தாலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பரிகாரமாகவும் இருக்கும். அவங்க வளர்ச்சிக்கு இது மேலும் மேலும் ஒரு உற்ற துணையாக இருக்குங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. சிம்மராசி சிம்ம லக்கணத்துக்கு வந்து 9ஆம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால செவ்வாய் வந்து ஒரு பாதக கிரகமாக கருதப்படுது. செவ்வாய்க்கு சகோதர காரகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குல்ல. இந்த பாதகத்தை தவிர்ப்பதற்காக சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. எப்படின்னா, இப்போ நம்ம அண்ணங்கிட்ட கோவத்தில் இருப்போம், பேசியிருக்க மாட்டோம். அக்காட்ட கோவமாக இருப்போம், பேசியிருக்க மாட்டோம். அதுமாரி தம்பி தங்கச்சிகள்கிட்டையும் நம்ம சில கோவத்தில் இருப்போம். ஆனால் அந்த அண்ணனுடைய பிள்ளைகள், அக்காவுடைய பிள்ளைகள், தம்பியோட பிள்ளைகள், அந்த வாரிசுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து சிம்ம ராசிக்காரர்கள் வந்து குழந்தைங்க மேலே பிரியமாக இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு கோபம் வந்தால் கூட சகோதரர்கள் சகோதரிகள் கஷ்டப்படும் போதோ இல்லை சகோதரருடைய வாரிசுகள் கஷ்டப்படும் போதோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன உதவிகளை செய்யணும். அது மட்டும் இல்லை, அந்த அவங்க பிடிச்சாலும் பிடிக்காட்டி கூட அந்த உறவுகள் இருக்குல்ல, அண்ணனுடைய வாரிசுகள், தம்பியுடைய வாரிசுகள், அக்காவுடைய வாரிசுகள், தங்கச்சியோட வாரிசுகள், இவர்களோட எப்போதுமே ஒரு இணக்கமாக இருக்கணுங்கிற ஒரு ரகசியமும் பண்டை கால ஜோதிட நூல்களில் சொல்லியிருக்கு. இப்போ சிம்மராசியை பற்றி நம்ம சொல்கிற பரிகாரங்கள் எல்லாமே வந்து எதுவுமே நம்ம கஷ்டப்படுத்துகிற பரிகாரங்கள்லாம் கிடையாது. எளிமையான பரிகாரங்கள் பல்வேறு நூல்கள்லேருந்து தொகுத்தும் நம்மளுடைய அனுபவங்கள் வாயிலாகவும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களும் தான் உங்களுக்கு சொல்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஒரு வளர்ச்சியை சந்திக்கலாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.